அன்று மாலை ஒரு பயணிகள் ரயில் அடர்ந்த காடு வழியாக வேகமாக சென்று கொண்டிருந்தது. சமீபத்தில் பெய்த கனமழையால் தண்டவாளத்தின் ஒரு பகுதி சற்றே இடிந்திருந்தது. ஆனால் அது ஓட்டுநரின் கண்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. அந்த நேரத்தில் தண்டவாளம் அருகே வாழ்ந்து வந்த ஒரு நாய் இடிந்த பகுதியை கவனித்தது. ரயிலின் சத்தம் நெருங்கி வருவதைக் கேட்டதும் அது நேராக தண்டவாளத்தின் மீது ஓடி வந்து தொடர்ந்து குரைத்து முன்பின்னாக ஓடியது. இந்த வித்தியாசமான நடத்தையை பார்த்த ஓட்டுநர் உடனே ரயிலின் வேகத்தை குறைத்தார். சந்தேகத்துடன் முன்னே பார்த்தபோது தண்டவாளத்தில் ஏற்பட்ட பெரிய சேதம் அவரின் கண்களுக்கு பட்டது. உடனே ரயிலை நிறுத்தியதால் ஒரு பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. பயணிகளின் உயிர்களும் ஓட்டுநரின் உயிரும் பாதுகாப்பாகின. அந்த நாய் அமைதியாக தண்டவாளத்தை விட்டு விலகி நின்றது. மனிதர்கள் கவனிக்காத ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்த மௌன காவலனாக.
அன்பும் விழிப்பும் கூட சேர்ந்து பெரிய ஆபத்துகளை தவிர்க்க உதவும்.